எல்லாரும் மாதிரி மேலே கிரிக்கணும். ஹாய். வா வந்து குட்டி போட்டுக்கிறாண்டோன்னே அவக்கு வந்து ஸ்பெஷல் சாப்பாடு கொடுத்துருக்கு. என்ன? ஆ என்ன சரிங்க? ஆட்டுக்குட்டி கண்டு. ஹாய், என்ன சரிங்க? என்ன இங்கே பயம் இல்லாம பக்கத்தில் நிற்கிறான். ஐயோ நல்ல வடிவாக இருக்குது. ம் ம் ஆ கிஸ் பண்ணி விட்டலாம் ஆட்டுக்கு. இங்கே பாருங்க, பயம் இல்லாம நிற்கிறான் வந்து. ம் என்னடா? ம் என்ன சரி என்ன போட்டா? அம்மா வா வா அம்மா அம்மா ரெண்டு குட்டி போட்டுருக்குறான். சரியா இந்தாங்க. ம் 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 என்ன சரி என்ன போவா? ம் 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 சரி சரி. ரெண்டு செல்ல குட்டி. என்ன குட்டிகளா? ஆ ம் சரி. அம்மா அம்மா வாங்க, அம்மா வாங்க. ம் சரி அம்மா வாங்க. என்ன சாப்பிட்றீங்க? ஆட்டை பாருங்க, எல்லாம் வடிவான ஆடு. வா அழகாக இருக்குது இந்த ஆடை பாருங்க, சூப்பராக இருக்குது. இது பாருங்க, பசுவிட்ட இருந்து கண்ணுக்குட்டிகள் எல்லாத்தையும் பிரித்து கொண்டு வந்து தனி ஒரு இடத்துல வந்து இந்த கண்ணுக்குட்டிகளை மட்டும் வச்சுக்காங்க பாருங்க. இங்கே எப்படி வடிவம். ஹாய், என்ன செல்லம்? ஆ இங்கே பாருங்க, இதுதான் வந்து இதில் கொடுக்கப்படுற உணவு. இதில் வந்து இங்கே பாருங்க, அந்த சத்தான எல்லாமே சேர்த்து தான் இருக்காங்க. வெறும் புல் மட்டும் இல்லை. ஆ இந்தா, வெறும் புல் மட்டும் இல்லை. இதில் வந்து சத்துக்கு என்னென்ன இதெல்லாம் மேஸ்கள்லாம் சேர்க்கணும், எல்லாம் சேர்த்து தான் கொடுக்கப்படுது. சும்மா மட்டும் புல்லை மட்டும் கொடுத்துட்டு போயில்லை. இது பாருங்க, இது ஃபுல்லாகவே வந்து கண்ணுக்குட்டியே தான். பார்த்தீங்களா எவ்வளோ கண்ணுக்குட்டி நிற்கணும். ஹாய், என்ன செய்றீங்க? போட்டுறட்டா? ஆ ஆ வாங்க, இந்த ஆட்டுக்குட்டி வேணும் வாங்க. சரி சரி பாருங்க, இதெல்லாம் வளர்ந்ததுக்கு பிறகு பால் கறக்கிறதுக்கு ரெடி ஆனோன்னா அங்கங்கே அனுப்பிவினோம். பார்த்தீங்களா? கண்ணுக்குட்டி தண்ணி குடிக்கிறீங்களா? சரி, அங்கால சின்னன், இதுக்கு இஞ்சால ஆ பெருசு. ஆ சரி சரி. ஆ என்னது என்னது? ஆ என்ன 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 வேணும்? போ. சிக்கு சிக்கு சிக்கு.
நாக்க பாருங்க ஆக்கள்னு. ம் குளிர் தான் பாருங்க. ம் சரி, என்ன செய்றீங்க? வாங்க. ம் சரி சரி. ஆ ஆ பார்த்தீங்களா? நுவரெலியா பக்கம் வந்தீங்கன்னா மறக்காம வாங்க, இந்த பகுதியில் வந்து பார்த்துட்டு போங்க. பாருங்க, இந்த இது ஏரியா ஃபுல்லாகவே கண்டுக்குட்டி தான். அடுத்ததாக வந்து இப்போ முயல் இருக்குது, அதையும் பார்ப்போம்.